அப்படியே வழுக்கிட்டு போகிற மாதிரி பீட்ரூட் அல்வா பார்க்கலாம். இது செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. தோல் சீவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 கிளாஸ் போல் தண்ணி ஊற்றிட்டு ஜூஸ் அடித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய கப்பில் எடுத்திருக்கேன் ஜூஸ் மெஷர்மெண்ட்டு. இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க பீட்ரூட்டு கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாயிரும். கொஞ்சம் நல்லா கெட்டியானதுக்கு அப்புறமேட்டா நம்ம 2 டேபிள் ஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துக்கலாம். பீட்ரூட்லேயும் நிறைய சுகர் இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க சுவைக்கு ஏற்ற மாதிரி. அப்பப்போ ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, நல்லா கெட்டியாயிரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமேட்டா நம்ம மேலே கொஞ்சமாக பாதாமை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது ஆற ஆற நல்லா கெட்டியாயிருக்கும். இந்த பதத்துக்கு வெளியே எடுத்துடணும். அவ்வளோதான், நம்மளோட பீட்ரூட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.